Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சமீபத்திலே யாக்கோபை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு யாக்கோபினுடைய இன்னொரு சம்பவத்துக்கு போகிறோம். அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற இன்னொரு சம்பவத்துக்கு நாம் போகிறோம். அவனுடைய வாழ்க்கையில் 5 பெரும் சம்பவங்கள் நடைபெற்றன என்று சொல்லலாம். 5 பெரும் சம்பவம் நிறைய நடந்தது அவனுடைய வாழ்க்கையில். பெரிய கதை அவன் கதை, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் லைஃப் அவனுடைய வாழ்க்கை. பாவம் வந்து அவனுக்குள்ளே புகுந்து அது பெருகுது பாருங்கள், ஆளுடைய வாழ்க்கையே ஒரு வழி ஆக்குது. ஆனால் அவன் கதை ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கதை, பெருங்கதை. அந்த கதையில் பல்வேறு பெரும் பகுதிகள் இருக்குது. அதில் 5 குறிப்பிட்ட பெரும் பகுதிகள் இருக்குது. எடுத்திங்கன்னா, ஒன்று வந்து ஏசாவுங்கிற தன்னுடைய மூத்த சகோதரனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை இவன் பொய்யும் புரட்டும் சொல்லி தன்னுடைய வயோதிப தகப்பன் கண் பார்வை அவனுக்கு சரியா இல்லை, அவனை ஏமாற்றி நடித்து பொய்யை சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை திருடி கொண்டான், இவன் எடுத்துக்கொண்டான். அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு பெரிய சம்பவம் அவனுடைய வாழ்க்கையில். இன்னொன்று, இப்படி திருடி கொண்டவன் அவன் கொல்ல போகிறான்று சொன்னபடினாலே சகோதரன் கொன்று விடுவானோ என்று பயந்து தப்பி ஓடுகிறான். தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போகிற வழியிலே ஒரு இடத்துல தங்குகிறான். அங்கே படுத்து தூங்கும்போது ஒரு கனவை காண்கிறான். வானத்துக்கும் பூமிக்கும் எட்டுகிற அளவுக்கு ஒரு ஏணி வைக்கப்பட்டு அதில் தேவதூதர்கள் இறங்குகிறதையும் ஏறுகிறதையும் அவன் கண்டான். அது ஒரு பெரிய அவன் பெற்ற ஒரு அனுபவம், ஒரு கனவு. அதன் மூலமாக கர்த்தர் அவனுக்கு சில காரியங்களை காட்டுகிறார், எல்லாம் செய்கிறார். மூணாவது இன்னொரு சம்பவம், ஒரு பெரும் சம்பவம் அவனுடைய வாழ்க்கையில். அது என்னென்னா, அவனுக்கும் ராகேல் என்கிற தன்னுடைய மாமன் மகள் அவளுக்கும் இருந்த ஒரு லவ் ஸ்டோரி. அது ஒரு பெரிய ஸ்டோரி, அதை சுற்றியுள்ள காரியங்கள். நான்காவது, இரா முழுவதும் அவன் தேவனோடு போராடினான். போராடி அதனுடைய முடிவென்ன, அதனுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை போதித்தோம். இந்த 4 கதைகள். ஐந்தாவது இன்னொரு கதை இருக்குது. தன்னுடைய தகப்பன் வந்து அவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எண்ணி யோசேப்பு யாக்கோபினிடத்திலே தன்னுடைய 2 குமாரர்களையும் கொண்டு வருகிறான். அவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெறுகிறான். இந்த சம்பவத்தை ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 8 முதல் 20 வசனங்களிலே வாசிக்கலாம். இதை குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே ஒரு குறிப்பு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது புதிய ஏற்பாட்டிலே. எபிரேயர் 11ஆம் அதிகாரம், அதில் பழைய ஏற்பாட்டு கேரக்டர்ஸில் ஆபேல் ஆரம்பித்து ஏனோக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படின்னு வரிசையாக நிறைய பேருடைய காரியங்களை எடுத்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த மாபெரும் எடுத்துக்காட்டான சம்பவங்களை கூறி குறிப்பிட்டு அவருடைய விசுவாசத்தை குறித்து நமக்கு இங்கே எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே அந்த புதிய ஏற்பாட்டு ஆசிரியர் போதிக்கிறார். இதில் யாக்கோபு கதை வரும்போது அவர் மற்ற எல்லா பெரிய பெரிய சம்பவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு சம்பவத்தை எடுக்கிறார். அந்த 5 சம்பவங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த 5 சம்பவங்களில் இதுதான் ரொம்ப ஒரு போர் அடிக்கிற ஒரு சம்பவம். இதில் ஒன்றும் பெரிய ட்ராமா ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா பேரப்பிள்ளைகள் கொண்டாடுறான், தாத்தா ஆசீர்வதிக்கிறாரு, இதில் ஒன்றும் பெரிய ட்ராமா ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பயங்கரமான சம்பவம். தகப்பனை ஏமாற்றி யாக்கோபு அவனுடைய மூத்த சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை அவனும் அவங்க தாயாரும் திட்டமிட்டு திருடி வாங்கி கொண்டது, பிறகு தப்பி ஓடினது, மாமன் வீட்டில் இருந்தது, இதெல்லாம் பெரிய சம்பவங்கள் பாருங்கள். அங்கேருந்து படாத பாடுபட்டது, அங்கேருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு திரும்பி வந்தது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய சம்பவங்கள், ரொம்ப பெரிய ஸ்டோரி அது. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாமல் இந்த எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் எடுக்கிறார். எபிரேயர் 11:21 பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்திலே யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். யாக்கோபு குறித்து சொல்லப்பட்ட ஒரே காரியம் அவ்வளோதான். இந்த ஒரு வசனம் தான். யாக்கோபு குறித்து வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு முந்தின வசனத்தில் யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான் ஈசாக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யாக்கோபை குறித்து சொல்லப்பட்ட மெயினான காரியம் இந்த ஒரு வசனத்தில் தான் இருக்குது. இந்த ஒரு வசனத்தில் இவன் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை ஆசீர்வதித்ததை சொல்லியிருக்குது. ஆசீர்வதித்து கோலிலே சாய்ந்து அவன் தொழுது கொண்டான்னு சொல்லியிருக்குது ஒழிய வேறு எதுவுமே சொல்லலை. அப்போ எபிரேயர் நிருபத்தை எழுதின அந்த ஆசிரியர் அந்தந்த பழைய ஏற்பாட்டு பெரிய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பெரிய பெரிய சம்பவங்களை குறிப்பிடுறாரு. ரொம்ப எடுத்துக்காட்டான சம்பவங்களை எடுத்து சொல்லி தான் விசுவாசத்தை குறித்து போதிக்கிறாரு. யாக்கோபுடைய வாழ்க்கையில் எடுத்துக்காட்டான சம்பவம்னா எவ்வளோ நடந்திருக்குது, பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடந்திருக்குது. அதையெல்லாம் எடுக்காமல் எதை எடுக்கிறாரு? இவனுடைய பேரப்பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதித்தான் அவன், ஆசீர்வதிச்சுட்டு கோலில் சாய்ந்து கர்த்தரை தொழுது கொண்டான்ற அதை மட்டும் இங்கே சொல்லுகிறார். வினோதமாக இருக்குது பார்க்குறதுக்கு இல்லையா? என்ன இதில் என்ன இருக்குது? பேரப்பிள்ளைகளை ஆசீர்வதிச்சான், கோலில் சாய்ந்து கர்த்தரை தொழுது கொண்டான்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? எப்படியோ எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் ஏதோ ஒன்றை புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருடைய பார்வையிலே யாக்கோபுடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான சம்பவமாக இது தோன்றுகிறது. இந்த சம்பவத்திலே ஒரு பெரிய ஜெயகரமான ஒரு காரியத்தை காண்கிறார். யாக்கோபு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆள். வாழ்க்கை முழுக்க சொதப்பி கெடுத்து குட்டிகரணம் அடித்து எங்கெங்கேயோ போய் எல்லாம் ஆகி கடைசியில் இப்போ வாழ்க்கையின் கடைசிக்கு வந்திருக்கிறான். எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் ஏதோ ஒன்றை புரிந்து வைத்து கொண்டு தான் இந்த ஒரு காரியத்தை எடுக்கிறார். ஏதோ ஒன்றை பார்க்குறார். அங்கே தான் ஒரு பிரதானமான வெற்றியை அவன் அடைந்ததாக காண்கிறார். அங்கே தான் அவனுடைய விசுவாசத்தின் வெளிப்பாடே அங்கே தான் இருக்கின்றது காண்கிறாரு. மற்ற எல்லா சம்பவங்களை காட்டிலும் இந்த சம்பவத்தில் தான் அவனுடைய விசுவாசம் வெளிப்படுகிறது. இதுதான் ரொம்ப எடுத்துக்காட்டான சம்பவம், ஒரு ஜெயகரமான சம்பவம், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகுடம் போல இருக்கிற ஒரு சம்பவம்னு நினைக்கிறதுனால தான் வெறும் அதை மட்டும்தான் சொல்கிறாரு. இது என்னன்னு புரிஞ்சு கொள்கிறதுக்கு நானும் ரொம்ப முயற்சி எடுத்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் விவரமான ஆள், அருமையாக போதிக்கிறார். ஏன் இந்த ஒரு காரியத்தை மட்டும் சொல்கிறார்? யாக்கோபை பற்றி சொல்கிறதுக்கு எவ்வளோ ஏராளமாக இருக்குது, இதை மட்டும் ஏன் சொல்கிறாருன்னு யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் ஏதோ விஷயம் இருக்குது. நானும் இதை யோசித்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்து சில காரியங்களை நான் புரிந்து கொண்டேன் என்று நம்புகிறேன். அதை உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாக்கோபுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு தீம் இருந்தது. அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடம் மாதிரி போயிட்டுருக்குது, ஒரு லெசன் மாதிரி, ஒரு தீம் மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த தீம் என்ன? The overpowering grace of God. Overpowering grace of காட்னா மேற்கொள்ளுகிற கிருபை. அதாவது பாவம் பயங்கரமாக கிரியை செய்த அவனுடைய வாழ்க்கையில், அவனுடைய புத்தியில், அவனுடைய மனதில், அவனுடைய எண்ணங்களில், அவனுடைய திட்டங்களில், அவனுடைய யோசனைகளில், அவனுடைய நடக்கையில், அவனுடைய வழிகளில், அவனுடைய குடும்பத்தில், அவனுடைய செயல்களில் எல்லாத்துலேயும் பாவத்தின் கோலத்தை பார்க்கலாம். பாவம் புகுந்து குடும்பத்தையே ஒரு இந்த டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு உருப்படாத குடும்பமாக ஆக்கி வச்சிரு. அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா, ஒரு பசங்களை 12 பசங்க உருப்படாத ஃபெல்லோஸ் ஆக்கி அவனுங்க எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டி பொறாமை, ஒருத்தன் ஒரு பையனை கொண்டு போய் விற்றுப்பிட்டு செத்து போயிட்டான்னு வந்து பொய் சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரிலாம் அவங்களுக்குள்ள விரோதம், போட்டி, பொறாமையெல்லாம் இருக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக அது உருவாகிருக்குது. அது என்ன அர்த்தம்? பாவத்தின் முழு உருவத்தை அங்கே பார்க்குறோம். பாவம் பெருகி தழைக்கிறது அந்த குடும்பத்தில். அதனுடைய காரியங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி பாவம் அங்கே வேலை செய்யுது. ஆனால் அப்படி வேலை செய்கிற இடத்துல கிருபை எப்படி பெருகிறது, இதுதான் தீம். அவனுடைய வாழ்க்கையில் தீம் என்ன? பாவம் பயங்கரமாக பெருகுது, அவனை கெடுக்குது, அவனுடைய வாழ்க்கை, குடும்பம், அவனை குறித்த எல்லாத்தையும் ஒரு வழி ஆக்குது. ஆனால் எல்லா காலகட்டத்திலும் தேவனுடைய கிருபை ஜெயித்தவனை முன்னே கொண்டு போகிறது. ஏன்னா அவனை குறித்து கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார்.
இதை அங்கே பார்க்கிறோம் நாம். இந்த கடைசி சீன், இந்த கடைசி சம்பவம், அவன் பேரப்பிள்ளைகள் ஆசீர்வதிக்கிற இந்த சம்பவம், அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இங்கே கொண்டு வந்து அந்த சத்தியங்களை இங்கே புலப்பட வைக்கிறது. அவன் கற்றுக்கொண்ட காரியங்களுடைய சாராம்சம் இங்கே வெளிப்படுகிறது. இங்கே நாம் எதை பார்க்க போகிறோம்? இவன் ஆசீர்வதிக்கிற அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா 15ஆம் வசனத்திலிருந்து வருது. யோசேப்பு ஆசீர்வதிக்கிறான். அந்த ஆசீர்வதிக்கிற விதத்தை பார்த்தீங்கன்னா, அவனுடைய வார்த்தைகளை கவனிச்சிங்கன்னா மூன்று காரியங்கள் நமக்கு தெரிய வருகிறது. அந்த மூன்று காரியத்தை தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒன்று, கிருபை நமக்கு எவ்வளவு தேவை, தேவனுடைய கிருபை ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளோ தேவைங்கிறத இங்கே யாக்கோபு தன்னுடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்துகிறான். அதை நான் காண்பிக்கிறேன். ரெண்டாவது, கிருபை தேவைங்கிறது ஒரு உபதேசம் மாதிரி ஆகிடுது பாருங்கள். கிருபை தேவைங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறாங்க பொதுவாக. வெறும் கிருபை தேவைங்கிறது மட்டும் இல்லை, இந்த கிருபையை ஒவ்வொருவரும் பெற வேண்டும், அது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக இருக்க வேண்டும் என்கிறதும் இங்கே வெளிப்படுகிறது. மூன்றாவது ரொம்ப முக்கியமான காரியம், அதை தான் இன்றைக்கி மேஜராக பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்க்க போகிறது என்ன? இந்த மூன்றாவது காரியம் அது என்ன? கிருபை. அந்த மனுஷன், ஒரு மனுஷன் கிருபை அவனுக்கு தேவை, கிருபை அனுபவிக்கிறான், பெற்றுக்கொள்கிறான். அப்படி பெற்றுக்கொள்ளும்போது, அதை உண்மையாகவே அவன் பெற்று அனுபவிக்கும் போது அந்த கிருபை அவனுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, பெரிய விதத்தில் அவனுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி, அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களையுமே, உலகத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் எல்லாவற்றையுமே அவன் கிருபை என்கிற இந்த லென்ஸ் மூலமாக பார்க்கிறான். கிருபை என்கிற கண்ணாடி வழியாக அவன் காண்கிறான். இந்த மூணு காரியத்தை தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த கிருபையின் சுவிசேஷம் என்கிறது அது ஒரு விதமான லென்ஸுன்னு வச்சுக்குவோம். இந்த லென்ஸ் மூலமாக, இந்த கண்ணாடியின் மூலமாக எல்லாத்தையும் புரிந்து கொண்டால், பார்த்தால் எல்லாமே வித்தியாசமாக தெரியும். அதுதான் இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். இதை பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், பாவம் பெருகின உங்களுடைய வாழ்க்கையில் பாவம் பெருகி இருந்தால் அது ஒரு விதமாக பார்க்க சொல்லும் உலகத்தையும் உங்களையும் எல்லாத்தையுமே அது ஒரு விதமாக ஒரு கண்ணோட்டத்தை உங்களுக்கு தரும். நீங்கள் உலகத்தை ஒரு விதமாக பார்ப்பீங்க, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, உங்களுடைய முக்கியத்துவத்தை, உங்களுடைய குறிக்கோள்களை, உங்களுடைய நோக்கங்களை எல்லாத்தையும் ஒரு விதமாக பார்ப்பீங்க.
ஏன்னா பாவம் அது ஒரு லென்ஸ் மாதிரி, அது ஒரு அவுட்லுக்கை கொடுக்குது வாழ்க்கையில். இந்த பாவம் என்கிற காரியம் புகுந்து அது ஒரு வேர்ல்டு வியூவை கொடுக்குது நமக்கு. அது ஒரு அவுட்லுக்கை கொடுக்குது, வாழ்க்கையினுடைய கண்ணோட்டத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. அது ஒரு விதமாக பார்க்க பண்ணுது. ஆனால் ரட்சிக்கப்பட்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் இல்லையா? அந்த கிருபையை அனுபவித்து இந்த கிருபைக்குள்ளே வந்து வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் யாக்கோபு போல இந்த கிருபையினால் வடிவமைக்கப்பட்டு வனையப்பட்டு உருவாக்கப்பட்டு வந்திருப்பீர்கள் என்றால், இப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வந்திருப்பீர்கள் என்றால், போக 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 அதிக அதிகமாக எல்லாவற்றையும் வேறு விதமாய் காண்பீர்கள். அப்போ இதை கேட்கும், இந்த சத்தியத்தை கேட்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எங்கே இருக்கீங்கன்னு. கிருபையின் கண்ணாடியின் மூலமாக தான் பார்க்குறீங்களா வாழ்க்கையை? கிருபை என்கிற இந்த லென்ஸ் மூலமாக தான் உங்களையும் உங்கள் உலகத்தையும் நீங்கள் காண்கிறீர்களா என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆவிக்குரிய சத்தியம். கிருபைங்கிற இந்த லென்ஸ் மூலமாக தான் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாத்தையும் வேறு விதமாக பார்க்குறீங்கன்னா, அப்போ நான் சொல்லுகிறேன், பாவம் பெருகிற இடத்துல கிருபை இன்னும் அதிகமாகி பெருகிற்று, உங்களை மாற்றிடுச்சு. நீங்கள் மாற்றப்பட்ட ஒரு மனுஷர், நீங்கள் வேறு விதமான ஒரு மனுஷர், கிருபையினாலே மாற்றப்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரி, இதை பார்ப்போம். முதலாவது கிருபை தேவைங்கிறத இங்கே யாக்கோபு தன்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். 15ஆம் வசனம் பாருங்க. அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும், எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு என்பவரின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது. பூமியிலே இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள். இதுதான் அவன் சொன்ன வார்த்தைகள், ஆசீர்வதிக்கும் போது சொன்ன வார்த்தைகள். அதில் முக்கியமாக ஒரு லைனை கவனிக்கணும். தமிழில் அது டிரான்ஸ்லேஷன் ரொம்ப சரியாக வரல பாருங்கள், அதனால் கொஞ்சம் விளக்க வேண்டியதாக இருக்குது. இங்கிலீஷில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. எப்படி சொல்கிறாரு யாக்கோபு? என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் அப்படின்றார். இந்த ஆதரித்து வந்த என்ற வார்த்தை இருக்குது பாருங்கள், அதை பல்வேறு விதங்களில் மொழிபெயர்க்கலான்றாங்க. இதில் நிறைய வேதாகமங்கள் எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க ஆங்கிலத்தில்னா, ஆதரித்து வந்த தேவன், என்னை சப்போர்ட் பண்ணிட்டு வந்த தேவன், என்னை போஷித்து வந்த தேவன் அப்படின்னு தான் அர்த்தம். அது எனக்கு எல்லாவற்றையும் தந்து என்னை பார்த்துக்கிட்டு எனக்கு ஆதரவாக இருந்து வந்த தேவன் தான் அர்த்தம். அதை நிறைய மொழிபெயர்ப்புகள் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, என்னுடைய மெய்ப்பனாய் இருந்த தேவன்.
இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தீங்கன்னா அப்படியே வருது, the Lord who was my shepherd. ஷெப்பர்ட்னே வந்துருச்சு. என்னுடைய மேய்ப்பனாய் இருந்த தேவன் என்ற வார்த்தையை அப்படியே பயன்படுத்தி இருக்கிறதை நாம் காண்கிறோம். அப்போ மேய்ப்பனாய் இருந்து வந்த தேவன்னா, அப்போ அவர் மேய்ப்பன்னா நம்ம வந்து ஆடுகளாக ஆயிடுறோம் இல்லையா? ஆடுகள்னு நம்ம அவர் குறிப்பிடுறார், தன்னை அவர் ஆடு அப்படின்ற குறிப்பிடுகிறார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்சல்ட்டுக்கு சமம். இன்சல்ட்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஒரு ஆளை நிந்திக்கிறது மாதிரி அது ஆடுங்கிறது. ஏன்னு சொன்னால் ஆடு தான் இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு மிருக ஜீவன்னா ஆடு தான் அது. அந்த மேய்ப்பனுடைய பார்வையிலிருந்து அது விலகி போயிடுச்சுன்னா, காணாமல் போயிடுச்சுன்னா, அது வழி தப்பி போயிடுச்சுன்னா செத்தே போயிடுமா அந்த ஆடு. ஏனென்று சொன்னால் அந்த ஆட்டுக்கு அது ரொம்ப ஸ்டூப்பிட், ஹெல்ப்லெஸ்ன்றாங்க. ஒரு மாதிரி ஒரு அறிவில்லாத, தனக்குத்தானே உதவி செய்து கொள்ள முடியாத ஒரு மிருக ஜீவன் என்று சொல்லுகிறார்கள். நாய் தப்பி போனால் தானாக வந்துடுது, மாடு தப்பி போனால் தானாக வந்துடுது. அதை எங்கே கொண்டு போய் விட்டாலும் வந்துடும். நீங்கள் ஒரு 2 மைல் கொண்டு போய் விட்டு பாருங்கள் நாய், அது பத்திரமா கரெக்டாக வீடு வந்து சேர்ந்துடும் அது எப்படியோ. ஆனால் இந்த ஆடு வந்து ஒரு சின்ன பூச்சி தொல்லையை கூட அதுக்கு அதால் தாங்கிக் கொள்ள முடியாது, அதை மேனேஜ் பண்ண முடியாது, அதிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள முடியாது. அதை வந்து தாக்குகிற மற்ற மிருக ஜீவன்கள் அவர்களிடத்துலேருந்தெல்லாம் தன்னை பாதுகாத்து கொள்ள அதுக்கு வழி தெரியாது, ஒன்றுமே தெரியாது. மற்ற மிருக ஜீவன்களுக்கெல்லாம் நாம் அவ்வளோ கேர் எடுக்க வேண்டியதில்லை, அவ்வளோ பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டியதில்லை. அப்போ யாக்கோபு இங்கே கர்த்தரை மேய்ப்பன்னு சொல்லுகிறான், தன்னை ஆடுன்னு சொல்கிறான். அதன் மூலமாக என்ன சொல்ல வர்றான்? முதலாவது, ஏன் இது நமக்கு எழுதப்பட்டிருக்கு? சும்மா கதையாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இங்கே, ஏதோ என்றைக்கோ நடந்த ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை எந்த தெரிஞ்சுக்கோ, யாக்கோபு கதை இதுதான் அப்படின்னு வச்சு கிடையாது. நமக்கு ஒரு லெசன் இது. இதெல்லாம் ஆவிக்குரிய சத்தியங்கள். மோசே ஏன் எழுதுறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துலேருந்து விடுதலை செய்து வெளியே கொண்டு போய் அதன் பிறகு தான் இது எழுதப்படுது பாருங்கள். ஏன் எழுதுகிறார்? அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி எழுதுகிறார், அவர்களுக்கு ஆவிக்குரிய ஒரு பாடமாக இருக்கும்படியாக எழுதுகிறார். இதெல்லாம் கவனிக்க வேணும் பாருங்கள். அதனால் எதுக்காக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, என்ன சொல்ல வர்றார் மோசே இதெல்லாம் குறிப்பிடுறதன் மூலமாக? நீ ஒரு ஆடு, ஆடு போன்றவன், கர்த்தர் ஒரு மேய்ப்பனை போன்றவர். நாம் வந்து ஆவிக்குரியபடி எடுத்துக்கிட்டோம்னா நாம் குதிரையும் கிடையாது, நாயும் கிடையாது, பூனையும் கிடையாது, நம்ம ஒரு ஆடு.
யாராவது அந்த ஆடை காப்பாற்றணும், யாராவது அந்த ஆடை போஷிக்கணும், யாராவது அந்த ஆடு கூடயே இருக்கணும், யாராவது அந்த ஆடை சதா கவனித்து கொண்டே இருக்க வேணும். கண் பார்வை அந்த ஆட்டின் மேலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆட்டுக்கிட்ட வந்து நீங்கள் இதுதான் ரூல்ஸு, இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நடந்துங்கன்னு சொல்ல முடியாது. அந்த ஆட்டுக்கு நீங்கள் தான் எல்லாம் செய்யணும். நீங்கள்லாம் எல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் செஞ்சிட்டீங்க பயப்படாதேன்னு சொல்லி 100 தடவை சொல்லணும். 100 தடவை சொன்னாலும் விளங்காது அந்த ஆட்டுக்கு. திருப்பி திருப்பி சொல்லணும், பயப்படாத, நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன், உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு 100 தடவை சொன்னாலும் அந்த ஆடு இன்னும் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருக்கும். இதுதான் ஆடினுடைய சுவாபம். ஆகவே யாக்கோபு நமக்கு கொடுக்குற முதல் பிக்சர் என்ன? அவர் மேய்ப்பர், ஆகவே நாம் அவருடைய ஆடுகளை போல இருக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணுறான் பாருங்க. அவன் அனலைஸ் பண்ணும்போது அவன் சொல்கிறான், இந்நாள் வரைக்கும் எனக்கு மேய்ப்பனாக இருந்த தேவன், அவருடைய மேற்பார்வையில் தான் இருந்திருக்கிறேன் இவ்வளோ நாள். நான் ஒன்றும் தெரியாத ஆடு மாதிரி, நான் முட்டாள்தனமான ஆடு மாதிரி என் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கேன். ஆனால் இவ்வளோ தூரம் இன்றைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், என் வாழ்க்கை இவ்வளோ கிராண்டாக முடிய போகுதுன்னு சொன்னால், அதுக்கு இந்த தேவன், இந்த நல்ல மெய்ப்பன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுகிறான். என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் இங்கே? நமக்கு எல்லாருக்கும் தேவ கிருபை தேவை. இந்த கிருபை இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை உருப்படியாக வாழ முடியும். வாழ்ந்து முடிக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனாய் நாம் விளங்க முடியும். அந்த கிருபை ரொம்ப அவசியமாக இருக்கிறது அப்படிங்கிறான். The absolute need for the grace of God. தேவனுடைய கிருபை உங்களுக்கு எனக்கு எவ்வளோ தேவைங்கிறத யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்துருக்கீங்களா என்றைக்காவது? சிலர்லாம் இதை யோசிக்கிறது கிடையாது பாருங்கள். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன் சாமர்த்தியத்திலே வாழ்ந்துடலாம், ஏன் இதே போதும், என் அறிவே போதும், என் பலனே போதும், ஏன் இதே போதும், நான் பார்த்துக்கிறேன் நாக்கம் அப்படின்னா. மனுஷனானவன் தன்னுடைய சொந்த அறிவை கொண்டு ஆற்றலை கொண்டு தன்னை சார்ந்து வாழும்படியாக உண்டாக்கப்பட்டவன் அல்ல. அவன் கடவுளுடைய கிருபையினால் வாழ வேண்டியவன், அப்படி உண்டாக்கப்பட்டவன் என்கிறதை எண்ணி பார்க்க வேண்டும். கடவுளுடைய கிருபை நமக்கு தேவைங்க. எல்லாம் நம்ம கையில் ஒன்றும் இல்லை. நிறைய பேருக்கு இது விளங்கலை பாருங்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன், இப்போ என்ன நடந்துட போகுது, நான் என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். இல்லை, எல்லாம் அறிஞ்சவங்க மாதிரி தான் பேசுவாங்க நிறைய பேர். எனக்கெல்லாம் தெரியுமாக்கும், எனக்கெல்லாம் முடியுமாக்கும் அப்படின்னுவாங்க. எல்லாம் ஒன்றும் நம்ம கையில் இல்லை, எல்லாம் ஒன்றும் நான் பார்த்துக்க முடியாது, எனக்கு ஒரு நல்ல மெய்ப்பர் தேவை, நான் ஒரு ஆடு மாதிரி என்னை சார்ந்து நான் வாழ்ந்துட முடியாது, எனக்கு கடவுளுடைய கிருபை தேவைங்கிறது நிச்சயமாக இப்போ சுலபமாக விளங்கும்.